என்ன அப்படி என்று சொன்னால், இது ஒரு பெரிய ஒரு நோய். நம்ம அந்த அழிவு பாதையில நிக்கிறோமா இல்லையான்றது என்னன்னா, உங்களை விட தரத்துல, உங்களோட தொழில ஒரு தரத்திலேயோ, உங்களோட அறிவுல ஒரு தரத்திலேயோ, உங்களுடைய அதாவது புரிதல்ல அவன் கொஞ்சம் கீழே, ஏதோ ஒரு தொழிலையோ இல்லையோ, அவனுடைய பாராட்டு உங்களை மகிழ்வித்தால் நீங்க இஸ்ஸத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம். எப்படி? உங்களை விட கீழே, உங்களுடைய தொழிலுடைய தன்மையை புரிஞ்சு கொள்ள முடியாத, உங்களுடைய இல்முடைய தன்மையை புரிஞ்சு கொள்ள முடியாத ஒருத்தர் உங்களை பாராட்டுறார். மாஷா அல்லாஹ், உங்களுடைய இல்ம், உங்களோட அறிவு அப்படி என்று நம்மகிட்ட ஒருத்தர் சொல்றான்னு வைங்களேன், நம்ம வந்து சுப்ஹானல்லாஹ் அப்படின்னு நம்ம அப்படியே மயங்கினோம்னு வைங்களேன், நம்ம இஸ்ஸத்திலே இருக்கிறோம், சைத்தான் அழிக்கவும் என்ன செய்யறான் போறான்னு அர்த்தம். ஏன்? அவருக்கு அறிவு என்ற பகுதி வந்து தெரிஞ்சதை சொல்றாரு. நமக்கு விளங்கணும் என்ன அறிவுன்றது. இங்க பெரிய கடல் ஒன்று என்ன செய்யுது இருந்து கண்டிருக்குது. நம்ம முன்னால என்னது ஒரு ஸ்கிரீன்ல நின்று இருக்கிறோம், பின்னால உலமாக்களுடைய ஒரு பெரும் அணியன் இருந்துட்டு இருக்குது. அந்த இல்முக்கு முன்னால நம்ம ஒண்ணுமில்லை, நமக்கு விளங்கணும். நமக்கு விளங்காம மாஷா அல்லாஹ் இவரை தான் நம்ம செக்ரட்டரியா வச்சுக்கிறோம், அவரை நம்ம வந்து உள்ளத்துக்குள்ள உள்வாங்கினோம் வைங்க, இங்க நம்ம என்ன செய்யறோம், நம்மளையே அல்லாஹ் என்ன செய்வான், அதோட அப்படியே கூட்டமா அல்லாஹ் என்ன செய்வான், அந்த ட்ரக் அல்லாஹ் அனுப்பிடுவான். அது ஒரு அழிவு யாருக்கு? நமக்கு தான். உங்களை விட குறைந்தவர் உங்களை பாராட்டுகின்ற பொழுது அவருடைய சந்தோஷம் அது வேற. அதன் ஊடாக உங்கள்கிட்ட ஒரு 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 டிகிரி கூட என்ன செய்யக்கூடாது, ஏறக்கூடாது. அது ஒன்றும் இல்லை அப்படின்னு அழிச்சு விட வேண்டும். ரெண்டாவது என்ன தெரியுமா, உங்களை அஞ்சக்கூடியவர், உங்களிடத்தில் ஆசை வைக்கக்கூடியவர் உங்களை புகழும் பொழுதும் உங்கள்கிட்ட எதுவும் ஏறக்கூடாது. உங்களை அஞ்சக்கூடியவர், உங்களை பயந்து இருக்கிறார், உங்கள்கிட்ட எது இருந்தாலும் உங்களுக்கு பயம். ரெண்டாவது, உங்கள ஆசை உள்ளவர், இவர் பாராட்டினால் என்ன செய்யக்கூடாது, நீங்க எடுக்கக்கூடாது. இந்த ரெண்டு நிலையில நீங்க எடுக்கிறீங்கன்னா நீங்க நோயாளியா என்ன செய்றீங்க, மாறிக்கண்டு வாரீங்க, அந்த பாதையில கால் வைக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா நிறைய பாராட்டு இந்த ரேட்லாம் வரும். ஒரு மெட்ஸ் பாட சேர் வந்தார் அப்படி படிப்பிக்கிறார்னு ஒரு 8ஆம் ஆண்டு புள்ள என்ன செய்வான், சொல்லுவான். அவனுக்கு எப்படி தெரியாது, அவரை விட அவர் நல்லா படிச்சுக்கிறார், விளங்கிட்டா. அவர் அந்த விஷயத்தை வச்சு முடிவெடுக்க, அவரை நல்லா படிச்சவர் யார் முடிவெடுக்கணும், அந்த ஸ்கூல்ல உள்ள பிரின்சிபல் என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். இதுதான். அதை வச்சு அந்த சேர் வந்து மிச்சம் சந்தோஷமா இருந்தார். சில ஆசிரியர்மார்கள் பிரபல்யம் அடைஞ்சிருவாங்க. இதுல என்ன இங்கிதம், நல்ல முறையில் நடந்து கொள்றது, அந்த பகுதி வேறு. அறிவை தீர்மானிக்கும். உங்களை ஒருத்தர் பாராட்டுறாருண்டா அவருக்கு உங்களுடைய பாராட்டுற விஷயத்துல எவ்வளவு புரிதல் இருக்கு நீங்க பார்க்கணும். அதை வெறுமனே பாராட்டுதல நீங்க அங்கீகரிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட அந்த நோய் இருக்குன்னு அர்த்தம். அந்த நோய் உங்களை அழிச்சிடும் அர்த்தம். அந்த நோய் உங்களை அழித்து விடும் என்பது அர்த்தம். அன்புள்ள சகோதரர்களே, இதே மாதிரிதான் அந்த பெருமையுடைய அம்சமும். முதலாவது மனோ இச்சையாக இருக்கும், முதலாவது ஒரு ஆசையாக இருக்கும். அந்த ஆசை ரெண்டாவது பெருமையாக மாறும். மூன்றாவது உண்மையை பொய்ப்படுத்துகின்ற இடத்துக்கு கொண்டு வரும். ஒரு ஆசை, ஒருத்தருக்கு வந்து ஒரு பெண் ஆசை இருக்குன்னு வைங்க, அது அவர் இச்சையாக இருந்துட்டு இருக்கும். அது என்ன செய்யும், அடுத்த கட்டம் ஒரு பெருமையாக மாறும். அவருக்கு அது பெருமையாக ஒரு இடத்துக்கு அது என்ன செய்யும், வரும். அந்த பெருமையான வருதலை அவரவர்கள் இதுல எப்படி பெருமை வரும் என்று யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு விளங்கும்.
மூணாவது கட்டம் என்ன வரும் தெரியுமா? அது அப்படியே உண்மையை பொய்ப்படுத்துகின்ற இடத்துக்கு என்ன செய்யும் வரும். இது அதை உண்மையை பொய்ப்படுத்துகின்ற தன்னை போல மற்ற எல்லாரும் கெட்டவர். இந்த கெட்டது செய்யறவங்களுடைய மனநிலை அது. எல்லாரும் நல்லவங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியும். அவன் கெட்டவனாகினதுனால எவனையும் நல்லவனா என்ன செய்ய மாட்டான், பார்க்க மாட்டான். இது எதுல வரும்? தக்தீபில் ஹக், உண்மையை பொய்ப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு என்ன செய்யும் வரும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அஃபகுல்லமா ஜாஅக்கும் ரசூல், ஒவ்வொரு முறையும் உங்களிடத்தில் ஒரு தூதர் வந்த பொழுது பிமாலா தஹ்வா அன்ஃபுசுக்கும், உங்களோட மனோ இச்சைகள் ஏற்றுக்கொள்ளாத முறையில் அந்த தூதர் செய்திகளை கொண்டு வந்த பொழுது இஸ்தக்பர்தும், மனோ இச்சைக்கு மாத்தமா இருக்குது. ரெண்டா என்ன செஞ்சீங்க? பெருமை அடித்தீர்கள், அதை வேண்டாம்னு சொல்றீங்க. ஃபரீகன் கத்தபுத்தும், ஒரு பிரிவினர் பொய்ப்படுத்தினீர்கள், மூன்றாவது கட்டம். இன்னொரு ஃபரீகன் தக்துலூன், இன்னொரு பிரிவினர் நீங்கள் கொலை செய்தீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு பகுதி.